வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறது கேமரால சிக்கி பங்கமான கண்டபடிக்கு பல்பு வாங்கின சம்பந்தம் இல்லாத ரேண்டமான சம்பவங்களை தான். மண்டக்கோளாறான பைப்பிள்ளைகளை மடக்கி பிடிச்சி கையில கிடைச்ச கலந்த கேசுகளையும் கலந்து அடிச்சு உண்டை வாங்கினவங்களால உருண்டை பிடிச்சி ஒரே தொகுப்பா எடுத்துட்டு வந்துட்டோம்.
சரி, சிரிப்பு காட்டுன மாதிரி சிக்கன பயப்பிள்ளைகளை வீடியோக்குள்ள எடுத்து காட்டணுங்கிறதுனால வலிக்குதா
அவர் ஒரு கட்டை ஏத்தி பாடினா இன்ட்ரோ வலிக்குதா வலிக்குது வலிக்குது.
ரெண்டு எலும்பு இறங்கிரும்.
அதிர்ஷ்ட ராணி ஆரம்பி மாணி.
படுக்கைய குறுக்க வச்சு ஒரே ஓடு.
அப்படி போடு.
அவர் ஒரு நாள் டூர் கைடு. மெயின் அருவி பாடுனா அது மேலே ஏறி பாடும், சைடு அருவி பாடுறதுக்கு சறுக்கி விட்டாலே போதும். ரோஸ்ட் சிறப்பாக வரணும்னா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷுன்னா அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷு கோஆப்ரேட் பண்ணி குழம்பு வைக்கணும். குத்துச்சண்டையில குறுக்க போலாமா? என்னப்பா சண்டை போறீங்க?
இனி அவர் எப்படி?
இது ரொம்ப ரொம்ப பிரைவேட்டான சீக்ரெட்டான மீட்டிங். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஈ எறும்பால கூட உள்ள வர முடியாது. ஆக
அது சரியா சொல்லும். ஏன் வழுக்க போகுது. யார பார்த்து என்ன சொன்னல வெண்ண. அங்க குண்டுகளை முழங்க விட்டு கொண்டாடினாங்க. கூட இருந்தே குழி பறிக்கிறவனுக்கு கனெக்ஷன் கட் ஆகணும் கடவுளே. யாரடா சொல்ற? ஐயா ஆயிருச்சு. ரொமான்டிக் லைஃப்னா அப்படித்தான். நமக்குன்னு ஒரு வீடு,
அத அழகா பெயிண்ட் அடிச்சு
வழுக்கிருச்சு.
புருஷன் விழுந்திருக்கேன், மேக்கப் போட்டு வந்திருக்க நீ.
பரதேசி
கடையில கம்மியாவே கொடுக்குறாங்க, அதான் வீட்லயே காய்ச்சிட்டாரு. சுகாதாரமான
சுருங்கி போனது.
பல நாளா படுத்த தர்பீஸ்.
காத்து உள்ள வீசு.
துண்ணவா மாடப்புறா மடப்புறா. ஐயா உங்க ஜோக்கு அப்படி இருந்தது. அது மாயம் இல்ல, மந்திரம் இல்ல,
ஒண்ணுமே இல்ல.
அப்ப டிக்கெட் காசுல வேணா 6 ரூபா 90 பைசா திருப்பி வாங்கிக்கங்க. டே மொத்தமா நனைய போறோம்டா. ரெயின் கோட்லாம் கீழே போகுதுடா. ஐயோ ஒன்னும் அவள அந்த பைபிள பிடிச்சு குளிச்சுக்கலாம் வா.
ரொட்டேஷன் முடிஞ்சது, பாட்டேன்னு ஆடிங்க.
சித்தப்பா சவுட்லயே அடிக்கிறாரு சித்தி.
அந்த ஆளுக்கு அப்படித்தாண்டா புத்தி.
அதான டீம் ஒர்க்கு. தேங்காயை நான் உடைக்கிறேன், திருஷ்டியை நான் எடுக்கிறேன். ஐயா பங்கஷன்ல பஞ்ச டைலாக் பேசுறவரு. பாத்துட்டீங்கன்னா பவர்ன்றது சீட்ல இல்ல, அதுல உட்கார்றவனோட
சும்மா இருக்க மாட்டியா ஐயா?
இப்ப சீட்டு மட்டுமா கிழிஞ்சது? அங்க மருத்துவ ஆய்வு நடக்க
உணர்வு இருக்கான்னு பாருங்க. தொட தட்டி கட்டை முட்டி
கணத்துல ஊட்டி. ஐயோ I am sorry hospital car.
தக்காளி கண்ணத்திலே அரையிற நீ விஷ ஊசியை போட்டு கல்லியை வெளியே எடுக்கிறாரு.
ஐயோ வேணாம் ஹாஸ்பிட்டல் கார் சார். எப்படி அடிச்சாலும் அண்ணன் கையில சிக்கிறோம்.
தக்காளி தடுப்பு சுவர் நானு சுவர். அட சை.
அன்னைக்கு கால் சிக்கிருச்சு.
அண்ணன் இடைத்தரகர்.
தம்பி ஸ்டோர்ஸின் தீபா ஆஃபர்ப்பா.
போட்டாங்க. அக்கா கடையில அதிரடி தள்ளுபடி.
புரோக்கரா நீ?
தடவுனவருக்கு தட்டுப்பட்டுச்சு. இது இருக்காது, இது இருக்காது, இதான் கரெக்டா.
கவாலையா? இல்லைங்க, கை கிடக்கமா இருந்தது.
அண்ணன் விருக்காயிட்டாரு.
ஏதோ புது ஆப்ஷன் ஆம்ல. ஐயோ அம்மா, ஏன் அப்படி ஆச்சுங்க? ஆயம்மா
வெறுக்கு வெறுக்குன்னு ஆயிட்டாரு.
ஏடா இதுல வேணா இழைச்சிருமா?
உடச்சிரும்.
டேய் எட்டிரும்ல. அதெல்லாம் எடுத்துருவேன்.
எடுத்துருவேல?
ஆமா எடுத்துருவேன்டா.
எதுக்குடா இத்தனை வேலை? இந்தா, குச்சியை விட்டாலும் சரி நம்பிக்கை விடக்கூடாது. எடு.
God gifted child.
2 mega டப்பு பாப்கார்ன் வாங்கிட்டேன். பட்டர் போட்டேன், சீஸ் போட்டேன், போட்டேன்.
பாப்கார்னு
அவரு தேய்ச்சு தேய்ச்சு கழுவுவாரு. என்னதான் நீ செயின் போட்டிருந்தாலும் யாரும் அத்துட்டு ஓட மாட்டாங்க.
சைக்கிளோட உழுவுவாரு.
ஐயாவுக்கு தெரியாத ட்ரிக்ஸே இல்ல.
ஓஹோ, எப்படி பண்ணா
உடனே தூங்கிடலாம்.
இதை தெரிஞ்சுக்கிட்டாதான்டா அவன் எதிர்காலம் பிரகாசமா இருக்கு. திறந்து வச்சாலே இருக்கு. எமோஷனல் ஆயிட்டீங்களா தகப்பா? பஸ்ஸில் வைப் அப்படி. ஆமா, இடிச்சாலும் பட்டி இறங்குங்க. ரைட்டு. நான் கும்மிடி பொண்ணிங்க. ஏடா, பசு மாடாவது பால் தரும், எரும மாடு என்ன தரும்? ஏம்மா, விலங்கு மூஞ்சில நலங்கு வச்சிருச்சு, உடஞ்ச வேலையில தண்ணி எடுத்துட்டு வா. ஐயா போற போக்குல பொது சேவை செய்வாரு.
இடிக்கிறவன் இடிக்கிறவன் இடிக்கிறவன். இடிச்சிருச்சுப்பா.
செய்வாரு.
மாப்பிள்ளை போஸ் கொடு. தொப்பியை போட்டு எவன்டா எடுப்பேன்? குப்பை மாறி. என்னங்க நீ தொப்பியை போட்டு இருறா. சவப்பு சட்டை சர்விங்ல சதறும்.
எய்மெல்லாம் அதில்தான் இருக்கு.
சதறிடுச்சு.
தக்காளி சிங்க மாதிரி போட்டாரியா கோலு.
சிங்கம் இல்லைங்க, கிங்குன்னு சொல்லுங்க.
கரெக்டா சொன்னீங்க.
யார் என்ன 2 டைம்ஸ் கூப்பிட்டது? அண்ணன் ஐஸ் ஸ்கேட்டிங் பண்றவரு.
இந்த தடவை எரியுமே உங்களுக்கு.
அதான் தெரியுமே. வாஷ் பண்றவருக்கும் வெறுப்பாகாது.
என்னங்க இதுதான் மண்டையை கழுவுறதுங்களா?
வாயை கழுவுங்க மேடம்.
அங்க சாக்கு பைக்குள்ள சார பாம்பை இறக்குனாங்க.
நீளமான பாம்புனாலும் நல்ல பாம்பு இல்ல. ஆத்தாடி ஆத்த.
அண்ணன் ஜிம்முக்கு போக பயப்பட மாட்டாரு.
ஜிம்மதான் அண்ணங்கிட்ட போறதுக்கு பயப்படும்.
இன்னும் 2 தான்.
அண்ணா முன்னாடி போதும், பின்னாடி அடிச்சு விடும். பாபாக்கு
வடக்கு ஜோக்கு இப்படித்தான் இருக்கு.
எனக்கும் ஒன்னே ஒண்ணுதான், எல்லாரும் பறக்கணும், காத்தால ரெக்கை அடிக்கணும்.
இப்ப கண்டிப்பா குளிக்கணும்.
நான் வரவேற்பு எதிர்பார்க்கறதில்ல, இருந்தாலும்
பொம்மானே அது
மரியாதைக்காவது குலுக்கி இருக்கலாம். அண்ணன் ட்ரைனிங்னு வந்துட்டா தறிக்க விடுவாரு.
மூட்டையை 4 குத்து குத்துனாலும் நறுக்குன்னு குத்து.
மூட்டை ஒரே குத்து தான் குத்துச்சு.
அங்க டோலிகள்லாம் காத்திருக்க.
என்னன்னு தெரியலடி, ஏதோ ஹீரோ என்ட்ரிய.
இல்லைங்க, முட்டு கொடுத்து நிறுத்துற மாதிரி தான் ஸ்டண்ட்டு.
அங்க கடை அடைக்கிற நேரம். சார் இருங்க சார், மூடிடாதீங்க.
மாம்ச இதையா
அதை இழுத்தினா மூடி விடும்.
பாடி விழுது.
ஒன்னா வச்சு சூப்பு வைக்க முடியல. சோ சுதந்திரமா போ. ஹே ஹே மெண்டல் பள்ளி வாங்க, இங்க இருக்கு தள்ளி. அங்க அடிபட்ட உடனே அவசர உதவி.
லேசா விழுந்திருக்காரு, லைட்டா காயமா இருக்கு. ஃபோர்ஸா விழுந்திருக்காரு சார், பயங்கரமா காயமா இருக்கும். புண்ணாக்களோட ஏத்துங்க, வியாபாரத்துக்கு கொண்டு போகணும். தக்காளி இந்த புண்ணாக்கெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அதுவும் ஏஐ தானே.
Animal intelligent officer.
Good morning sir.
தக்காளி எந்த காலத்துல வாங்கினது இந்த கம்ப்யூட்டர்?
அது ஒன்று
வேலை செய்யறதுக்கே அமௌண்ட் கேக்குது.
அப்படிதாங்க.
லஞ்ச் டைமுக்கு கரெக்டா ஆஃப் ஆயிருது.
அதெல்லாம் அப்படிதான் சார்.
தம்பி அடிக்க ஆரம்பிச்சான்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போகும். ஆடு தம்பி இருக்கான்னு பார்த்துக்க ஆரம்பிச்சிருச்சு. கம்பேக் கொடுங்க தம்பி.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
போன வாரம் தொழில்நுட்ப கோளாறால வீடியோ போட முடியல. இந்த வாரம் Q&A போட்டுடலாம்னா எடிட்டிங் இன்னும் முடியல. போன வாரம் காத்திருந்தமைக்கு நன்றி. கூடிய சீக்கிரம் Q&A போட்டுருவோம்.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
ஏய் இந்த ஆரஞ்சு வேணுமா?
அரைக்குடு போதும்.
இல்ல முழுசா எடுத்துக்க.
இல்ல அதே போதும்.